ரியல் எஸ்டேட் நிறுவனங்களின் விளம்பரங்களுக்கு கடும் கட்டுப்பாடுகள் விதித்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டது. புதிய கட்டுப்பாடுகளை விதித்து தமிழ்நாடு கட்டட மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் உத்தரவிட்டது. அனைத்து விளம்பரங்களிலும் திட்டத்தின் பதிவு எண், கியூ ஆர் கோடு, குழும முகவரி இடம்பெற வேண்டும். திட்ட பகுதியின் முகவரியை திட்ட அனுமதியில் உள்ளது போன்று தெரிவிக்க வேண்டும் என உத்தரவிட்டது. திட்டத்தில் உள்ள வசதிகள் தொடர்பான விவரங்களை முழுமையாக தெரிவிக்க வேண்டும் என்றும், விளம்பரங்களில் பயன்படுத்தப்படும் எழுத்துரு அளவு பன்னிரண்டுக்கு குறையாமல் இருக்க வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. ரியல் எஸ்டேட் நிறுவனங்களின் விளம்பரங்களுக்கு கடும் கட்டுப்பாடுகள் விதித்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டது. புதிய கட்டுப்பாடுகளை விதித்து தமிழ்நாடு கட்டட மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் உத்தரவிட்டது. அனைத்து விளம்பரங்களிலும் திட்டத்தின் பதிவு எண், கியூ ஆர் கோடு, குழும முகவரி இடம்பெற வேண்டும். திட்ட பகுதியின் முகவரியை திட்ட அனுமதியில் உள்ளது போன்று தெரிவிக்க வேண்டும் என உத்தரவிட்டது. திட்டத்தில் உள்ள வசதிகள் தொடர்பான விவரங்களை முழுமையாக தெரிவிக்க வேண்டும் என்றும், விளம்பரங்களில் பயன்படுத்தப்படும் எழுத்துரு அளவு பன்னிரண்டுக்கு குறையாமல் இருக்க வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது.